தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். நியூயார்க்கின் முதல் முஸ்லிம் தென்னாசிய மேயராக தேர்ந்தெடுக்கப்பட்ட சோஹ்ரான் மம்தானி. நியூயார்க் நகரின் முதல் முஸ்லிம் மற்றும் தென்னாசிய மேயராக சோஹ்ரான் மம்தானி தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். அதனைத் தொடர்ந்து மம்தானி நிகழ்த்திய வெற்றி உரையில், நியூயார்க் ஒரு குடியேற்ற நகரம், குடியேற்றவர்களால் கட்டப்பட்டு இன்று அவர்களால் வழிநடத்தப்படுகிறது என அவர் பெருமிதத்துடன் தெரிவித்தார். ஜாக்சன் ஹைட்ஸ் பகுதியில் உள்ள அவரது விருப்ப உணவகம் கபாப் கிங்கில் மக்கள் அவரது வெற்றியை கொண்டாடினர். அவரது வெற்றி நகரத்தின் இளம் தலைமுறையினர் மாற்றத்தை பிரதிபலிக்கிறது என வாக்காளர்கள் கூறினர். மம்தானியின் தென்னாசிய அடையாளம் பலருக்கும் பெருமை அளித்தாலும் அவர் கொண்டிருக்கும் நியூயார்க் நகர உணர்வு அவரை உண்மையான மக்களின் தலைவராக காட்டுகிறது என கூறப்படுகிறது. இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு 23 ரூபாய் 62 காசுகள். ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு 81 ரூபாய் 27 காசுகள். அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு 88 ரூபாய் 59 காசுகள். அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு 304 ரூபாய் 77 காசுகள். ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் 1.153 என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் 22 கேரட் தங்கம் ஒரு கிராம் 451 ரியால்கள், ஒரு பவுன் 3608 ரியால்கள். இந்தியாவில் 22 கேரட் தங்கம் ஒரு கிராம் 11,175 ரூபாய் என்ற அளவிலும் ஒரு பவுன் 89,400 ரூபாய்க்கும் விற்கப்படுகின்றது.